வணக்கம், சித்தர்களுடைய சேனலுக்காக உங்களை வரவேற்கிறேன். இது வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது எதுன்னா, சப்பானி சித்தர் என்பவருடைய ஜீவ சமாதியை பார்க்க போகிறோம். இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்தது. இது எங்கே இருக்குன்னா, பண்ருட்டியிலேருந்து ஒயிட் ஹவுஸ் வந்து சொல்லுவாங்க, தாகூர் வீதி, அதுக்கு பக்கத்தில் சப்பானி தெரு. சித்தருடைய பேரும் சப்பானி தான். அந்த தெருவில் இவருடைய ஜீவ சமாதி அடங்கியிருக்கு. இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணாங்க. சப்பானி சித்தர் இந்த தெருவில் வாழ்ந்ததுனால இந்த தெருவுக்கு பேர் சப்பானி தெரு என்று பெயர். அவருடைய ஜீவசமாதியை தான் இப்போ தரிசிக்க போகிறோம். இது பண்ருட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. பண்ருட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கள்ளக்குறிச்சி போகிற ரோடு அப்படின்னு கேட்டாலே சொல்லுவாங்க. தாகூர் வீதி, சப்பானி தெருன்னு பேர். இங்கே வந்து ரங்கா காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்கும். அதுக்கு உள்ளார வந்தீங்கன்னா தாகூர் வீதி இருக்கும். இப்போ தான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே சப்பானி இந்த மூ இடத்துல இருந்து நிறையா திருப்பணியெல்லாம் செஞ்சு நிறையா பேருக்கு வாங்கி கடைசியில் இங்கேயே ஜீவசமாதி ஆகியிருக்காரு. இதுக்கு இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. வர்றவங்க ஐயாவை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. தட்சிணாமூர்த்தி தரிசனம், அம்பாள் தரிசனம். இதுதான் சப்பானி சித்தருடைய ஜீவசமாதின்னு சொல்லப்பட்டிருக்கு. பண்ருட்டி வந்தால் அவசியம் ஒரு முறை வந்துட்டு போங்க. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் பண்ருட்டியில் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில் உள்ளே சப்பானி சித்தர் என்பவருடைய ஜீவசமாதி இருக்குது. இந்த தெரு பேரும் சப்பானி தெருன்னு பேர். பண்ருட்டி பஸ்லேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான், ஒரு அரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா ஐயாவுடைய ஜீவசமாதியை தரிசிக்கலாம். யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஒயிட் ஹவுஸ் வந்து ஏகாம்பரேஸ்வரர் கோயில்னு கேளுங்க. இங்கே வந்து ஐயாவை தரிசனங்க பண்ணுறவங்க பண்ணிங்க. இந்த காணொலி மூலமாக இவருடைய தரிசனம் பார்க்குறவங்களுக்கு ஐயாவுடைய அருளும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். எல்லோருக்கும் பண்ருட்டி நேருவின் பணிவான வணக்கம்.